எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை என்னென்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி நாலு கேரட்டான கோல்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்துடலாம். இருபத்தி நாலு கேரட் வந்து ரீசெண்டாக வந்து நல்லாவே தொடர்ந்து ஏறிட்டே இருக்குது. இன்றைக்கி ப்ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலு கேரட் ஆபரண தங்கம், அதாவது வந்து பியூர் கோல்டுன்னு வந்து சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிராம் வந்து இன்றைக்கி வந்து எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்போதும், அதுவே வந்து ஒரு சவரன் எட்டு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டும், பத்து கிராம் வந்து எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறும், நூறு கிராம் வந்து எட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிடச்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு சவரனுக்கு வந்து நூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கு பக்கம் ஏறி இருக்குது. ஸோ இருபத்தி நாலு கேரட் இது வந்து. நெக்ஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட், அதாவது வந்து ஆபரண தங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே வந்து பதினைந்து ரூபாய் கிராமுக்கு ஏறி இருக்குது. ஒரு கிராம் வந்து பதினைந்து ரூபாய் ஏறி இன்றைக்கி வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சுக்கும், ஒரு சவரனான எட்டு கிராம் வந்து அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கும், பத்து கிராம் வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பதுக்கும், நூறு கிராம் வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கும் வந்து கிடச்சிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பதினெட்டு gram gold, carat gold, gold rose gold எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சும், ஒரு சவரனான எட்டு கிராம் வந்து ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி அறுபதுக்கும், பத்து கிராம் வந்து அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும், நூறு கிராம் வந்து ஆறு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுக்கும் வந்து இன்றைக்கி வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணுமே வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ மேலும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த எக்கனாமிக் சர்வே வந்து வேர்ல்டு பேங்க்கோட எக்கனாமிக் சர்வே என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கமாடிட்டி மார்க்கெட் வந்து அடுத்த இந்த வருடம் வந்து கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம்ல வந்து அஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் தங்கத்தோட விலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து ஆறு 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 புள்ளி எட்டு சதவீதம் வந்து தங்கத்தோட விலை இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் சில்வர் வெள்ளியோட விலை வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து வேர்ல்டு பேங்கோட எக்கனாமிக் சர்வே வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு சர்வே தான். அவங்களும் வந்து மார்க்கெட் எப்படி இருக்குது, கமாடிட்டி மார்க்கெட் வந்து இந்த மாதிரி வேர்ல்டு கண்டிஷனில் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே நூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். அதுக்கா வா மேபி அது நீங்கள் ஒரு இதாக எடுத்துக்கலாம், கொ குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்காக கண்டிப்பாக குறையுமான்னு சொல்ல முடியாது. ஆனால் மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது கோல்டு வந்து என்றைக்குமே ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. லாங் டேர்மில் கடைசி ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்கத்தோட விலை வந்து தொடர்ந்து ஏற்றம் தான். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் ஏறிடுச்சு இந்த ஒரு ஓரிரு வருடங்கள்லேயே. ஸோ இது வந்து மேலும் ஏறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நீண்ட கால முதலீடுக்கு வந்து கண்டிப்பாக ஏறும். ஆனால் தற்போது ஒரு தற்போதைக்கு லைட்டாக குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குறையும் போது நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு இன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். லாங் டேர்முக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து நீண்ட காலத்துக்கு வந்து நல்ல ரிட்டனும் தரும், ஒரு நல்ல சேஃபான முதலீடு. மற்றதை கம்பேர் பண்ணிங்கன்னா தங்கம் வந்து என்றைக்குமே ஒரு சேஃப்.